மச்சான், அவங்களோட கதை எனக்கும் தெரியும் மச்சான்.
அண்ணே என்ன கதைண்ணே?
நானும் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறீங்க. இப்ப வச்சும் சொல்லுங்க. நேத்ரன் என்னென்னமோ சொல்றான்.
ஏய், உன்கிட்ட தான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருக்கேன்ல, அது போதாதா?
ஆமா, ஆனா இவங்க எதை எதை சொல்லிட்டு இருக்காங்க?
அண்ணே சொல்லுண்ணே.
ஆ, அது நீங்க சொல்றது தான், வேற எதுவும் இல்லை. இந்த கனிமொழின்றது ராகேஷோட அம்மா பேரும் கூட. அதே மாதிரி அவங்க அம்மாவாவே இவன் இவங்களை பார்க்கறான்.
அம்மாவா பாக்குறாரா? நேத்ரன் மாமா லவ்வர்னு சொன்னாங்க.
விதுன், ரெண்டு ஒன்று தான், நீ போ, உனக்கு இது தேவையில்லாதது.
ஆ இல்லை, இது எனக்கு தேவை உள்ளதுதான். கனிமொழி அக்கா என்னோட அக்கா.
எரும மாடு என்ன இது வரைக்கும் ஒரு நாளும் அக்கான்னு சொன்னதே இல்லை. வாடி போடின்னு தான் பேசுவானே.
இவ ஒருத்தி எப்பவும் அக்கான்னு கூப்பிட முடியுமா? சும்மா.
எரும மாடு.
அண்ணே நீ மேலே சொல்லு.
அவ்வளோதான், மேலே சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவன் அந்த பொண்ணை அம்மாவா நினைக்கிறான். அந்த பொண்ணுக்கு காது கேட்காது, அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணான். அவங்களும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கு பிறகு காது கேட்கவே இல்லை, அதனால இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோதான்.
அண்ணே இவ்வளோ நடந்துடுச்சா?
ஆப்ரேஷன் பண்ணியும் சரியாகலையா? இல்லை மச்சான். அப்ப இன்னொரு ஆப்ரேஷன் கன்ஃபார்மா? ஆமா, ஆனா அது எப்போன்னு தெரியல. காலேஜ் வந்துட்டு இருக்கும் போது ஆப்ரேஷன்ன்றது ரொம்ப கஷ்டம் அம்மா. எப்படி? அதான் மச்சான் எனக்குமே தெரியல. அவன் மாத்திரம்தான் பாத்துக்கணுமே. எப்படி இதை பண்ண போறாங்களோ என்னமோ தெரியல.
அண்ணே அவங்க அதை பண்ணாலுமே அவங்க வீட்டில் அவங்க அப்பா இருப்பாங்களே, அவங்க அப்பா எப்படி பார்த்துக்குவாங்க? அவங்க அப்பா ரொம்ப குடிப்பாங்கண்ணே, என்கிட்ட சொல்லியிருக்காங்க. குடிச்சாருன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு அவருக்கே தெரியாது. அந்த அளவு மகா குடிக்காரரு.
ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். அதெல்லாம் ராகேஷ் பாத்துக்குவான்டா, நமக்கு எதுக்கு?
நமக்கு எதுக்கா அண்ணே? பாவம்ண்ணே அந்த அக்கா. அந்த அக்காவுக்காக நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும்.
டேய் என்னடா சிம்பிளா சொல்லிட்டு இருக்க? ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்ரேஷன் பண்ணப்பவே அந்த பொண்ணுக்கு காது கேட்கல. செகண்ட் ஆப்ரேஷன் எப்படி இருக்கோ என்னமோ, எதுவும் தெரியாம நம்ம போயிட்டு விழ முடியாது.
நீ இப்படி சொல்ற ஆளே இல்லையே, கள்ள பயலே. நீ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருப்பியா இருக்கும்.
ஏய் என்ன உனக்கு? போ, நீ எழும் போ, போய் உறங்கு. தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்ப. வயசுக்கு தகுந்த பேச்சே இல்லை. எப்பவும் வள்ளிய ஆள்கார் மாரி தான் பேச வேண்டியது.
அதானே, நியாயத்துக்காக ஒருத்தன் வந்துட்டானா அவ்வளோதான், அவனை அடிச்சு துரத்திட வேண்டியது. என்ன உலகம்டா இது.
அடடே, இங்கெல்லாம் என்ன பண்றீங்க? மாமா வாங்க மாமா. என்ன மாப்பிள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சும்மா எல்லாரும் இருந்து கதை பேசிக்கிட்டு இருக்கோம் மாமா. ஆ சரி சரி. என்ன மாமா திடீர்னு நாங்க இருந்து பேசிக்கிட்டு இருக்கும் போது வந்திருக்கீங்க? எப்பவும் இது மாதிரிலாம் வரமாட்டீங்கல்ல, அதான் கேட்டேன். அது சும்மா வந்தேன்ப்பா. சரிங்க மாமா. சுடர்விழி, கண்மணி ரெண்டு பேரும் இங்க வாங்கம்மா. கண்மணி அம்மாவையும் கூட்டிட்டு வாமா.
ஆ சரிங்க.
மாமா என்னாச்சு மாமா? இருங்க மாப்பிள்ள, மூணு பேர் வந்துட்டோம், மொத்தமா சொல்றேன். ம் சரிங்க மாமா.
ஏங்க?
ஆ வாங்க, வந்துட்டீங்களா? அம்மாவுக்கு ஒரு சேர் கொடுத்து உட்காருவேம்மா.
ஆ சரிங்க.
ஒருவேளை கவி சொன்னதுதானோ? அடி பாவி, அப்பனா நிஜமாலேயே நல்லா ஒட்டு கேட்டுட்டு தான் வந்திருக்கியா நீ? எப்பா இவ்வளவு நம்பவே கூடாது. கள்ளி கள்ளி கள்ளி.
ஏங்க அம்மா உட்கார வச்சாச்சு, சொல்லுங்க.
அது என்னன்னா, நம்ம மருமகன் ஆதித்துக்கும் கவிக்கும் ஒரு ஹனிமூன் டூர் பிளான் பண்ணிருக்கேன்.
அப்படியா, நல்லதுங்க.
ஆமாம்மா.
எங்கங்க?
ஊட்டி போட்டிருக்கேன்.
ஏங்க இது என்ன மாசம் இந்த டைம்ல போய் ஊட்டி போட்டிருக்கீங்க? சும்மாவே நம்ம ஊர்லயே இங்க குளு குளு குளுன்னு இருக்கு. இதுல வேற அங்க போனோம்னா ரெண்டு பேரும் நடுங்கி போவாங்க.
அதெல்லாம் பார்த்துக்கலாமா. நல்லா சேஃப்டிக்கு எது எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கொடுத்து விட்டா போதுமே.
அட நீங்க வேற, குளிர் தாக்கி எடுக்க போகுது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அவங்க பார்த்துக்குவாங்க. என்ன மருமகனே, உங்களுக்கு ஓகே தானே? அது மாமா என்ன அவசரம்? அதெல்லாம் வேண்டாம் மாமா, பரவாயில்ல, இங்கே இருக்கலாம்.
அட பாவி, பிளானே வேண்டான்னு விட்டுருவாங்களோ?
சேச்சே அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள. ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா ஒரு ஒருத்தவங்களும் எங்க எங்கேயோ டூர் போறாங்க. இங்க இல்ல, ஃபாரின்ல போடுறாங்க டூரு. நான் பாருங்க இங்க இருக்கிற ஊட்டிக்கு தான் போட்டிருக்கேனே. ஜாலியா போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர வழிய பாருங்க. இல்ல மாமா, அதெல்லாம் வேண்டாமே. மாமா இங்க இருக்கிற ஊட்டிக்கு தானே, ஜாலியா போயிட்டு வாங்க.
ஆமாண்ணே போயிட்டு வா. அன்னைக்கும் உங்க கூட எங்கன்னா கறங்கணும்னு ஆசை இருக்கும்ல.
மாமா அவங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டாம். வேண்டாம் மாமா, போக வேண்டாம். டிக்கெட்லாம் போடாதீங்க, கேன்சல் பண்ணிடுங்க. சேச்சே அப்படி இல்லப்பா, சாப்பிடும் போதே நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா அப்ப ரூம்ஸ் கன்ஃபார்ம் ஆகாதனால சொல்லாம இருந்தேன். இப்ப ரூம் எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இனி எக்ஸ்ட்ரா கூட நாலு ரூம் இருக்குன்னு வேற சொல்லியிருக்கானுங்க. யார் மாமா? என் ஃப்ரெண்டு வச்சிருக்கிறது தான்ப்பா. நான் சொன்னேன்ல அந்த ஹோட்டலு, எத்தனை நாள் வேணாலும் தங்கி இருந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் நீங்க. நான் ரெண்டு நாள்னு சொல்லியிருக்கேன், ஆனா உங்களுக்கு எத்தனை நாள் இருக்க தோணுதோ அத்தனை நாள் இருந்துட்டு வரலாம். இல்ல மாமா, அதெல்லாம் வேண்டாமே.
மருமகனே என்ன ஆச்சு உங்களுக்கு?
அத்தை அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை.
சும்மா இருங்க.
ம் சரி அத்தை.
பெரிய மாமா,
ஆ சொல்லுங்க சார்.
ம், எனக்கும் ஊட்டிக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை தெரியுமா?
அப்படியா?
ம் ஆமா.
ம், ஹனிமூன் வேண்டாம் நான் சொல்றீங்க. உங்களை எப்படி ஒத்துக்க வைக்கிறேன்னு மாத்திரம் பாருங்க. இவங்களும் நானும் போறதுக்கு தானே வேண்டான்னு சொல்றாங்க. நம்ம அதுக்கு ஃபேமிலியா டூர் போயிடலாம். ஒருவேளை ஹனிமூன் போயிருந்தா நீங்களும் நானும் மாத்திரம்தான் போயிருப்போமே. நான் இருபத்தி நாலு மணி நேரமும் கெஞ்சி கெஞ்சி இருக்கணும் உங்களை. இதுவே எல்லாரையும் டூருக்கு கூட்டிட்டு போயிட்டோன்னா இவங்க பாக்குறாங்க அவங்க பாக்குறாங்கன்னு சொல்லி உங்களை ஈஸியா என் வழியில கொண்டு வரைக்க முடியும். ம், இருடா புருஷா, கோத்து விடுறேன். அப்பா.
ஆ சொல்லுமா கவி.
என்ன கவி, இப்ப நீயும் வேண்டான்னு சொல்ல போறியா?
இல்ல இல்லம்மா. அப்பா, நம்ம ஏன் நம்ம எல்லாருமே போக கூடாது?
எங்கம்மா?
அதான்ப்பா ஊட்டிக்கு. அண்ணி, அது எப்படி? நீங்க போறது ஹனிமூனு, எல்லாரும் சேர்ந்து போனா டூர் ஆயிடும். பரவாயில்லடா, இதுல என்ன இருக்கு? எல்லாரும் நம்ம ஃபேமிலி தானே, எல்லாரும் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஏய் அக்கா, என்ன கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? மூளை எதனா கழண்டுக்குச்சா?
மூளை இல்ல நேத்ரன், மூளையில இருக்க நெட் ஏதோ கலந்துக்குச்சு. அதான் உங்க அக்கா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காளே.
அம்மா.
என்னடி, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
அம்மா, எல்லாரும் போகலாம், எனக்கு அதுதான் ஆசை.
கவி, நீ புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியாமா?
ஆ ஆமாப்பா, நான் என்னோட முழு விருப்பத்தோட தான் எல்லாரும் போகலான்னு சொல்றேன். எனக்கு எல்லாம் புரியும்.
அப்படியா? அப்பனா எல்லாருக்கும் டிக்கெட் போடவா?
ஆமா, எல்லாருக்கும் போடுங்க. இன்னும் ஃபோர் ரூம்ஸ் அவைலபிள்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு போட்டுருங்க. ம் இவையெல்லாம் என்ன ஒரே அடியா கொண்டு மேல தள்ளணும்ல நினைக்கிறாவ? இந்த தணுப்பு சமயத்துல எனக்கு அவட போனா அவ்வளோதான். சிவசிவா, இவைய எல்லா அவரும் என்ன கொல்லணும்னு பிளான் பண்ணதாவ போல.
கண்மணி, நீ என்னம்மா சொல்ற?
என்னங்க, என்ன சொல்லன்னு என்ன கேக்குறீங்க? மாப்பிள்ளை வேண்டவே வேண்டான்னு சொல்றாரு. கவி நம்ம குடும்பமா எல்லாரும் போகலான்னு சொல்றா. இதுல நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? மாப்பிள்ளை கிட்டயும் ஒரு வார்த்தை கேளுங்க.
அதீத், நீ என்னப்பா சொல்ற? அது வந்து மாமா, என்ன சொல்றது? சரி, எல்லாரும் போகலாம். ம்.
ஏ வா வா, சூப்பரே.
டேய் டேய், நீனு ஸ்கூல்ல இருந்து லீவ் போடுறதுக்கு தானே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க?
அதே
தெரியுது தெரியுது. ஃபர்ஸ்ட் சைக்கிள் டெஸ்ட்ல எதுலயாச்சும் மார்க் கம்மியாகட்டுமே, அப்புறம் இருக்கு.
சாச்சா, அப்படியெல்லாம் ஆகாதுமா.
பார்க்க தானே போறேன். டூர் போறோம்னு சொல்றதுக்கு வந்த வாயி படிக்கல, அதனாலதான் மார்க் கம்மியாச்சுன்னு சொல்லிட்டு வரட்டுமே, அப்புறம் இருக்கு அடி.
இது என்னங்கடா இது, படிப்பும் டூர் போறதும் ஒன்னா என்ன?
ஷோ.
ஆனா அப்பா இப்பதான் எங்களுக்கு காலேஜ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆமால? ம். அதெல்லாம் லீவ் போட்டுக்கலாம்டா, நான் பேசுறேன் உங்க ஹெச்ஓடி கிட்டலாம்.
இல்ல மாமா, எங்க ஹெச்ஓடி ஒத்துக்குவாங்கன்னு எனக்கு தோணல.
அதெல்லாம் நான் எப்படியாவது பேசி ஒத்துக்க வைக்கிறேம்மா, நீ எதையும் நினைச்சு பயப்படாத.
ம் சரிங்க மாமா.
அப்பா நாங்க வரல, நீங்க மாத்திரம் போயிட்டு வாங்கப்பா. இப்போதான் கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கே, அடுத்த நாளே லீவ் போட்டா நல்லா இருக்காது. டேய், நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன உனக்கு கவலை? உனக்கு எந்த திட்டம் இல்லாத, நான் பாத்துக்கிறேன். எங்க ஹெச்ஓடிய கூட சமாளிச்சிடலாம், நவமித்ராவோட ஹெச்ஓடிய சமாளிக்கவே முடியாது. அப்படியா?
ஆமா மாமா, அதான் சொல்றேனே, நீங்க மாத்திரம் போயிட்டு வாங்கன்னு. மருமகளே, அது எப்படிமா உன்னை மாத்திரம் இங்க தனியா விட்டுட்டு போவோம் நாங்க? மாமா பேசி எல்லாம் சரி பண்ணுவாங்க.
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, அவங்க ரொம்ப பஜாரி மாதிரி பண்ணுவாங்க.
டேய், இது என்ன மரியாதை இல்லாம பஜாரி கிஜாரி நட்டுருக்கா மேம?
அம்மா, அவங்க அப்படிதாம்மா பண்ணுவாங்க.
குட்டன் சொல்லுதாம்ல, என்ன எதுக்கு? அந்த பெண் மாத்திரம் இங்க இருக்கட்டும், மித்த போறவி எல்லாம் போயிட்டு வாங்க போங்க. நாங்கெல்லாம் போயிட்டு வரணுமா? அம்மா நீங்களும் தான். சப்போ சிவசிவா, என்ன கொண்டு கலியல்ல மக்களே, என்ன யாரு விழிச்சாதீங்க? அங்க என்னமா குளிர் குளிரும், அங்க கொண்டு என்ன கொண்டு போடணும்ல சொல்லுதிய?
அம்மம்மா, உங்களை அப்படியே அங்கே கொண்டு போட்டுட மாட்டோம். உங்களை அப்படியே கூட்டிட்டு போய் அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரும்போது அதே மாதிரியே கூட்டிட்டு வந்துடுவோம்.
<laughs>
என்ன சொல்றீங்க அம்மம்மா, போகலாமா?
ஏனமக்கா என்ன கொண்டாட முடியாது மக்கா. அங்க என்ன தணுப்படிக்கும் தெரியுமா? நம்ம கொண்டு போற என்ன கூட கட்ட பிடிச்சி இருக்கும். அப்படிப்பட்ட ஸ்தலத்துல போய் நான் என்னன்னு இருப்பேன்? நீ ஏ சொல்லு.
அதனால?
அதனால நான் வரல, நீங்க எல்லாம் போயிட்டு வாவ. ஆமா, நானும் வரல, எனக்கும் இங்க ஹெச்ஓடிய நினைச்சு பேடி.
அப்ப நானும் வரலப்பா. நானே இப்பதான் கிளாஸ் போயிருக்கேன், எதனா புதுசா சொல்லி கொடுப்பாங்க. நான் இல்லைன்னா அப்புறம் மறுபடியும் வந்து அதை தனியா கத்துக்கணும். எனக்கெல்லாம் அப்பப்போ உள்ளதை அப்பப்போ படிச்சாதான் எனக்கு பிடிக்குமே.
அப்போனா நீங்க ரெண்டு பேரும் வரலையா?
ஆ ஆ நான் வரல.
நானும் வரல அண்ணி.
இல்லம்மா, எப்படி உங்களை மாத்திரம் தனியா விட்டுட்டு போறது? அதெல்லாம் என்னன்னாலும் நான் பாத்துக்கிறேன். எல்லாரும் சேர்ந்தே போகலாம். நான் டிக்கெட் புக் பண்ணிடுறேன்.
ஓகேப்பா.
சரிம்மா. ஓய்,
ம்
உங்க ஹெச்ஓடி ரொம்ப ஓவரா பண்ணுவாங்கல்ல?
ஆமாண்டா, எப்படியாச்சும் கேன்சல் பண்ணிடலான்னு பார்த்தேன். எங்க மாமா ஒத்துக்கவே மாட்டாங்க போல.
நான் வேணா இன்னொருக்கா பேசி பார்க்கட்டா?
இல்லை இல்லை, நீ இவ்வளோ தூரம் பேசுனதே போதும். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணிடுச்சு.
நான் கேட்டு பார்க்குறேன்டி.
வேண்டாம் நேத்ரன், விடு. அவங்க தான் பேசிக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, பேசிக்கிட்டோம்.
சரிடி, அப்போனா நம்ம டூர் போக போகிறோம்.
ம்
ஏய், நான் சொன்னேன்டி.
சரி சரி.
ஹா, உறக்கம் வர மாதிரி இருக்கு.
ம் எனக்கும். ம்
இவ பிளான் எல்லாம் தெரியாமலா இருக்கு.
என்னங்க?
ஒன்றும் இல்லை.
ம்
ஏய் பொடி, சும்மா ஊஹும் ஆஹான்னுட்டு இருப்பா.
ஐயோ கத்தாதீங்க.
ஜெய், வாயை மூட்ரி, உன்னால நான் மாட்டுக்கிடுவேன் போல.
<laughs>